தோழர்களே, பெரியார் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தன்னுடைய மூத்திர சட்டியை தூக்கி சென்ற வரைக்குமே இந்த நாட்டில் ஒழிக்க வேண்டியது சாதிதான் முதன்மையானது. சாதியை ஒழிக்காமல் நான் சாவது இந்த நாட்டுக்கு நான் செய்யும் துரோகம், என்னை திட்டுங்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட தந்தை பெரியாரை பல்வேறு வகையிலே ஒன்றிய அரசும் சங்கி கூட்டங்களும் எந்தெந்த வகையில் இழிவுபடுத்த முடியுமோ அந்தந்த வகையில் இழிவுபடுத்த நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கனவு ஒருபோதும் நிறைவேறாது. தந்தை பெரியாருடைய கனவு சாதியை ஒழிப்பதுதான் என்று வைராக்கியமாக தன் வாழ்நாள் முழுக்க இருந்தது உலக மக்களுக்கே தெரியும். ஆனாலும் கூட யூபிஎஸ் வினாத்தாளில் சாதியை ஒழிப்பதற்காக பாடுபட்டவர்கள் என்று நாலு தலைவர்களுடைய பெயர்களை இடும் பொழுது பெரியசாமி, பெரியார் ராமசாமி நாயக்கர் என்று அந்த வினாத்தாளிலே தன்னுடைய சாதிய பெயரை போட்டிருக்கிறார்கள். பெரியார் என்பவர் சாதி ஒழிப்பதற்காகவே தன் வாழ்நாள் முழுக்க வாழ்ந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இப்படி வினாத்தாளிலே மாணவர்கள் எழுதும் பரீட்சையிலே, வேலைக்காக எழுதும் பரீட்சையிலே இப்படி அவருடைய பெயரை கொச்சைப்படுத்துகிறார்கள். ஒருபோதும் உங்களுடைய கனவு பலிக்காது. பெரியாரை இழிவுபடுத்த நினைக்கிறது என்று சொன்னால் நாங்கள் உடனடியாக களத்திலே இறங்குவோம். பெரியாருடைய மானம் மட்டுமல்ல, அது எங்களுடைய மானம். இந்த மானத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் பெரியாரை போலவே வாழ்நாள் முழுக்க எங்களுடைய அமைப்பு ரீதியாகவும் பல்வேறு கூட்டமைப்பு ஜனநாயக சக்திகளுக்காகவும் போராடுவோம் என்று இந்த தருணத்தில் உங்களுக்கு சொல்லி விடைபெறுகிறேன். மக்கள் கலை இலக்கிய கழகம்.